ஹாய் வியூவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாருங்க, ரவை வடகம் பார்க்க போறோம். அதுக்கு நான் ஒரு பாத்திரத்துல வெந்நீ கொதிக்க வச்சிருக்கிறேன். இந்த வெந்நீர் கொதிக்க வச்சுட்டு இதுல பாதி வெந்நீ எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ ரவை பண்ணலாம். ரவை போட்டு வடகம் பண்ணலாம். நீங்க அரிசி வடகம் இது எல்லாமே போட்டிருப்பீங்க, அதே மாதிரியே ரவை வடகம் சூப்பரா பண்ணலாங்க. அதுக்கு பாருங்க, சீரகம் கொஞ்சோண்டு எடுத்துக்கிறேன். வெறும் மிளகாய் மட்டும் பாருங்க மிக்சியில அடிச்சு வச்சிருக்கிறேன். வெறும் மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், தேவையான உப்புங்க. இப்போ இதில் நம்ம நல்லா நான் இந்த தண்ணி கொதிக்கட்டும். பாருங்க, தண்ணி கொதிக்க போகுது. இப்போ சீரகத்தை நல்லா கையில் வச்சு நல்லா நசுக்கி அந்த வாசமும் வரணும், அதே சமயத்தில் சீரகம் நம்மளுக்கு முழுசாகவும் இருக்கணும். நல்லா அப்படி கசக்கி உதுத்து விட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நுணுக்காம நுணுக்கிட்டோம்னா எல்லாம் நொறுங்கி போகும். அப்படி இருக்கக்கூடாது. இப்படி கையை வச்சு நசுக்கி போட்டாலே போதும், நல்ல ஒரு வாடையாக இருக்கும். இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம், தண்ணி நல்லா கொதிக்க போகுது பாருங்க, போதும், ரொம்ப வேண்டாம். ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள், இந்த மிளகா அடிச்சு வச்ச மிளகா அதையும் ஊற்றிடலாம். இதில் நான் பாதி தண்ணியை எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. அந்த பாருங்க தண்ணி நம்ம கொதி இதை சூடாகவே வச்சிருந்தோம்னா கொதிக்க கொதிக்க நம்ம அதில் போட்டுக்கலாம். ஏன்னா ரவை போட்டோம்னா கட்டி ஆகும். அதனால அதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு தான் போட்டுக்கேன். நல்லா கரைஞ்சிக்கிறோம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நான் பாருங்க இதுக்கு அரை கப்பு ரவை எடுத்திருக்கேங்க. அரை கப்பு ரவைக்கே இந்த சட்டி நிறைய வருங்க. இன்னும் தண்ணியா வச்சா இன்னும் நிறைய வரும். அதனால நம்ம அரை கப்பு மட்டும் போதுங்க, ரொம்ப எடுத்துடாதீங்க. அரை கப்புன்னு ஒரு நூறு கிராம் கம்மியா, நூறு கிராம் அளவுக்கு தான் இருக்கும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். நிறைய எடுத்துடாதீங்க. நிறைய எடுத்தா உங்களால எடுத்து ஊத்த முடியாது, அதிகமாயிரும். அதனால சும்மா சின்ன ஒரு கப்புக்கு ஒரு ஒரு கப்பு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஐம்பது ஐம்பது கிராம், நூறு கிராம் அந்த அளவுக்கு. நூறு கிராம் நூறு கிராம்ங்கிறதே நிறைய தான். அதனால கம்மியா எடுத்து பண்ணுங்க. நீங்க ஆவல்ல நிறைய போட்டு பண்ணிட்டோம்னு சொன்னா எடுத்து ஊத்த முடியாது, கட்டியாவும் ஆயிரும். அதனால பார்த்து பண்ணணும். இது நல்லா கரைச்சி கரையட்டும்.
பாருங்க, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மெதுவாக ரவையை போடலாம். கிண்டி விட்டே போடுங்க, கட்டி சேர்ந்துடக்கூடாது. நம்ம ரவை உப்புமா எப்படி கிண்டுவோம் அதே மாதிரி தான் இப்படி கிண்டிகிட்டே இருங்கங்க. அந்த பார்த்தீங்களா, இப்போ முக்கால்வாசி தண்ணி இழுத்துருச்சு பார்த்தீங்களா, மேல வரைக்கும் ரவை வந்துருச்சு பாருங்க. இன்னும் நல்லா த தண்ணியா இருக்கணும். நம்ம தண்ணி இதில் குறைய குறைய நம்ம அந்த வெந்நியை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஏன்னு சொன்னால் இது நம்ம இறக்கி வச்சோம்னா அப்படியே திக்காயிருங்க, திக்கா ஆக போகுது. அதனால நம்ம கொஞ்சம் இதில் வெந்நி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா நிறைய ஊற்றிக்கலாம். அதனால ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே பண்ணாது. இதுவும் திக்காயிரும். அதனால நமக்கு பார்த்து தான் இது ஊற்றுனது. ரவை வேகிற வரைக்கும் நம்ம அப்படி கையில வச்சா அந்த ரவையினுடைய இது தெரியக்கூடாது. சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ பாருங்க, மறுபடியும் திக்காயிருச்சு பார்த்தீங்களா. இப்போ மறுபடியும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இப்போ கொஞ்சமாக ஊற்றுவோம். கொஞ்சம் பாதி மட்டும் ஊற்றிட்டு பாதி வச்சுக்கலாம். அதான் சொல்றல, ஒரு நம்ம அரை கப்புக்கு நம்ம ரவை எடுத்தோம்னு சொன்னா பத்து கப்பு தண்ணி முதல்ல வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் கூட நம்ம தேவை இருந்தா ஊத்திட்டே இருக்கலாம். பக்கத்துல வெந்நியை கொதிக்க வச்சுட்டு ஊத்திட்டே இருக்கலாம். இந்த பதத்துக்கு வரணும். கீழே வந்து நம்மளுக்கு பிடிக்கவே செய்யக்கூடாது. நல்லா வெந்துருச்சு ரவை. ரவையை நம்ம நசுக்கணும்னா கையில ரவை பிடிபடலை, அவ்வளவுதான், பிடிபடவே இல்லை. அதனால நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அடுப்பை சிம்லயே நம்ம ரவை போட்டதுக்கு அப்புறமா அடுப்பை சிம்மாக்கிடணும். சிம்லேயும் தான் நம்ம இது பண்ணணும். ஏன்னா ரவை ஈஸியாக வேகக்கூடியதுதான். ரெண்டு நிமிஷத்துல இந்த வடகம் ரெடி பண்ணிடலாம். காயறது ரெண்டு நாள் ஆகும். பாருங்க, நல்லா மறுபடியும் திக்காகுது பாத்தீங்களா. இது ஏன்னா நம்ம இறக்கி வச்சு ஊத்த முன்னாடியே ரொம்ப கட்டி ஆயிருங்க. அதனால நம்ம தண்ணியா ஊத்தும் போதே தண்ணியா தான் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு கரண்டியை தான் எடுத்து ஊத்தணும். இப்படி எடுத்து எடுத்து இப்படி பெருசா அப்படி ஊத்தி விடணும். காஞ்சி போச்சு நம்மளுக்கு தெரியவே செய்யாது. ரவை கூட தெரியாது கண்ணில் காஞ்சிருச்சுன்னா. உம் நல்லா நம்மளுக்கு கொதிச்சு நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்ப வெந்துச்சுனாலும் கடுக்கடுக்குங்க. இந்த அளவுக்கு போதா இருந்தா போதும், நம்ம ஊத்துறதுக்கு ஈஸியா. அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நீங்க நல்லா திக்கா வந்து நாங்க இடியாப்ப உரல்ல லைட்டா பிழிஞ்சு விடணும், அந்த ஒரு கண்ணு வச்ச இதுல வச்சு பிழியணும்னு நினைச்சீங்கன்னா இப்படியே வச்சிருங்க. நல்லா ஆறிடும். ஆறவும் பாத்தீங்கன்னா கட்டி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்க உரல்ல விட்டு முறுக்கு மாதிரி அந்த மாதிரி பிழிஞ்சுக்கலாம்.
ரைட், இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இதை கொஞ்ச நேரம் இறக்கி வச்சிருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, இப்படி கரண்டில் எடுத்து எடுத்து இப்படி அகலப்படுத்தி விட்டுருங்க. ஏன்னு சொன்னால் காஞ்சிருச்சுன்னா இதில் அந்த ரவாவே எதுவுமே தெரியாது. இப்போ தான் நம்மளுக்கு ரவை தெரியும், காஞ்சி வச்சுன்னு தெரியாது. அதனால இது நல்லா அப்பளம் மாதிரி பெருசு பெருசாக வருங்க. இந்த இது பூரா இது வந்து நாங்கள் வடகத்துக்குன்னே வச்சிருக்கிற வேஷ்டி. அதனால சுத்தமான இதுவை எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் கவரில் ஊற்றாதீங்க. இந்த சூடோடு நம்ம பிளாஸ்டிக் கவரில் ஊற்றும் பொழுது அப்படியே இலகிரும். பாருங்க, சூப்பராக ஊற்றி பார்த்துக்கலாம். இதை அப்படியே நம்ம தூக்கி வெயிலில் வச்சுருவோம். நல்லா வெயிலில் ரெண்டு நாள் காயட்டும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இதை எப்படி வ வறுக்க எப்படி வருதுங்கிறத நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, நல்லா சூப்பராக நம்மளுக்கு வடகம் நல்லா காஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு காயணும். இப்போ அதை நம்ம பொரிச்சு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா பொரியுது பார்த்தீங்களா? நல்லா நம்ம பாருங்க, எண்ணெயில் போட்ட உடனே எப்படி எவ்வளோ அழகாக பொரியுது பார்த்தீங்களா? நல்லா இப்படி எண்ணெய் காய வச்சு தான் போடணும். என் எப்பயுமே அப்பளம் வடகம் இதெல்லாம் பொரிக்கும் பொழுது நல்லா எண்ணெயை காய வச்சு தான் நம்மளுக்கு போடணும். சூப்பராக பொரிஞ்சு இது கூட கொஞ்சம் கறிடுச்சு பார்த்தீங்களா? அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். போட்டோம்னா அப்படி எடுத்துருவோம், இல்லாட்டி கருகிரும், உங்களுக்கு கருப்பாயிரும். இந்த அப்பளம் ரொம்ப குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம அடுத்து ஒரு அப் ஒரு வடகம் போடலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.